Shubhanshu அவர்களே, வணக்கம். இன்றைக்கி நீங்கள் தாய் நாட்டிலேருந்து, இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து பூமியிலேருந்தே ரொம்ப தள்ளி இருக்கீங்க. ஆனால் இந்திய மக்களோட மனசுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கீங்க. உங்கள் பேர்லேயும் சுபம்னு இருக்குது. அப்புறம் உங்களோட பயணம் கூட ஒரு புதிய யுகத்துக்கான சுபமான ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும். இந்த பொழுதில் நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் என் கூட நூற்றி நாற்பது கோடி மக்கள், இந்திய மக்களோட ஒரு உணர்வு கூட இருக்கு. என்னோட குரலில் எல்லா பாரத நாட்டு மக்களுடைய உற்சாகமும் உத்வேகமும் கூட இருக்கு. நான் வந்து என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் நற்செய்திகளையும் உங்ககிட்ட செலுத்திக்கிறேன். எதுக்காகனா, நீங்கள் வந்து நம்மளோட நாட்டு கொடி அங்கே போய் நீங்கள் பறக்க வச்சதுக்காக. ரொம்ப நேரம் எடுத்துக்க நான் விரும்பலை. எல்லாம் நல்லா இருக்குல்ல? எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல? பிரதம மந்திரி, ரொம்ப நன்றி உங்களோட வாழ்த்துக்கள். அப்புறம் நூற்றி நாற்பது கோடி என்னுடைய தேச மக்களுடைய வாழ்த்துக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களோட ஆசீர்வாதங்கள், எல்லாரோட ஆசீர்வாதங்கள், அன்பு இருக்குது. ரொம்ப நல்லா உணர்றேன். இது ரொம்ப ஒரு புதிய அனுபவம். அப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அது வந்து எனக்கு என்ன தெரியும்னு சொன்னால், நாட்டு மக்கள் என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ எதிர்பார்க்குறாங்கிறதுனால புரிஞ்சுக்க முடியுது. இந்த பயணம் இருக்கு இல்லையா, என்னோடய பயணம், இது வந்து எர்த்தோட ஆர்பிட்லேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் தள்ளி. இது வந்து ஒரு சின்ன பயணம்தான். இது எனக்கு மட்டும் கிடையாது, இது என்னோட பயணம் மட்டும் கிடையாது, இது நம்ம நாட்டோட பயணம்னே நான் சொல்லுவேன். நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் நான் ஆஸ்ட்ரோனட் ஆவேன்னு நான் கற்பனை கூட பண்ணது கிடையாது. ஆனால் இப்போ வந்து உங்களோட தலைமை கடியில் என்னால் இதெல்லாம் கனவு காண முடியுது. நம்ம நாட்டுக்கே இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்குது. அந்த வாய்ப்புகளை வந்து நிறைவேற்றுறதுக்கும் நம்மளுக்கு வந்து அமையுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. எனக்கு ரொம்ப பெருமையாக நான் வந்து உணர்றேன். நான் வந்து நம்ம நாட்டையே நான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறேங்கிறது ரொம்ப சந்தோஷம். சுப், நீங்கள் வந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கீங்க. அங்கே வந்து கிராவிட்டியே கிடையாது. ஆனால் ஒரு ஒரு இந்தியன் உங்களை பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருக்கீங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. நீங்கள் கேரட் அல்வா கொண்டு போயிருந்தீங்களே, சாப்பிட்டீங்களா? உங்கள் கூட இருக்கவங்களுக்குலாம் கொடுத்து சாப்பிட்டீங்களா? பிரதமர்ஜி, ஆமாம், நான் ஒரு சில சாப்பாடு ஐட்டம் நம்ம நாட்டிலேருந்து சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்தேன். கேரட் அல்வா, மூங் தால் ஹல்வா, அதுக்கப்புறமா மாம்பழ ஜூஸ் கொண்டு வந்தேன். எனக்கு என்னென்னா, இங்கே இருக்க கூட வந்திருக்காங்க எல்லாரும் இல்லையா, அவங்க எல்லோரும் ஒரு ஒரு நாட்டிலேருந்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்களாம் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நம்ம நாட்டோடைய சாப்பாடு விஷயங்கள்லாம் தெரியணும், எவ்வளோ ரிச்சுன்னு சொல்லி தெரியணுன்றதுக்காக நான் வந்து கொண்டு வந்தேன். எல்லோரும் சேர்ந்து உட்காந்து நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஸோ எப்போ வந்து கீழே வந்து நம்ம நாட்டுக்கு வருவாங்களோ அப்போ வந்து அதெல்லாம் சாப்பிட்றோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பிரகாரம் சுற்றுறது அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டோட தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். நீங்கள் வந்து நம்ம தாய் பூமியவே சுற்றுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. நீங்கள் வந்து நம்ம உலகத்தோட எந்த பகுதிக்கு மேலே நீங்கள் பறந்துட்டுருக்கீங்க பிரதமர்ஜி? இப்போது வந்து என்கிட்ட அதோடைய தகவல் இல்லை. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கும்போது ஹவாய்க்கு மேலே நாங்கள் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு பதினாறு தடவை வந்து உலகத்தை சுற்றுவோம். பதினாறு தடவை சூரிய உதயத்தையும் பதினாறு தடவை சூரிய அஸ்தமனத்தையும் நாங்கள் பார்ப்போம் ஆர்பிட்லேருந்து. அது வந்து ஒரு மொத்த ப்ராசஸே வந்து பயங்கர பிரமிப்பு விஷயமானது, ரொம்ப பயங்கரமாக சூப்பராக இருக்குது. இந்த ஆர்பிட்டில் வந்து நாங்கள் ஹை ஸ்பீடில் வந்து நாங்கள் போயிட்டுருப்போம். இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் நாங்கள் போயிட்டுருப்போம். இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு உள்ளே இருக்கிறதுனால எவ்வளோ ஸ்பீடாக போகிறோன்ற எங்களால் உணர முடியாது. ஆனால் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நம்ம நாடு எவ்வளோ வேகமாக போகுதுங்கிறத என்னால் வந்து கற்பனை பண்ண முடியுது. ஸோ இன்னும் நாங்கள் முன்னாடி போகணுன்றது எனக்கு புரியுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்பேஸோடைய இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு பிரதமர்ஜி? ஹானஸ்ட்டாக சொல்லணும்னு சொன்னால், முதல் முறையாக நான் ஆர்பிட்டுக்கு வரும்போது முதல் வியூ இருக்கு இல்லையா, அது வந்து நாங்கள் உலகத்தை தான் பார்த்தோம், அதை பூமியை தான் பார்த்தோம். ஏ பூமியை வந்து வெளியேருந்து பார்க்கும்போது முதல் யோசனை என்ன வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, உலகம் வந்து ஒரே மாதிரி தான் தெரியுது. வெளியேருந்து பார்த்தா ஒரு பவுண்டரி தெரியல, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்குள்ள வித்தியாசம் தெரியல. இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப நோட்டீஸ் பண்ணக்கூடியது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னு சொன்னால், நம்ம வந்து இந்தியாவை மேப்பில் பார்ப்போம், மற்ற நாடுகள் எவ்வளோ பெருசு, நம்ம நாடு என்ன ஷேப்பு, இதெல்லாம் நம்ம மேப்பில் பார்க்குறோம். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து த்ரீ டி ஆப்ஜெக்டை வரையும் போது அதை டூ டி ஆப்ஜெக்டை பார்க்கும்போது இப்போது வந்து பார்த்தா ரொம்ப பெருசாக தெரியுது, பயங்கர கிராண்டாக தெரியுது. நம்ம மேப்பில் பார்க்குறது வந்து ஆக்சுவலாக அவ்வளோ பெருசாக தெரியாது நம்மளுக்கு. இன்னொரு உணர்வு என்னென்னா, எல்லாம் ஒன்று, நம்ம எல்லாருமே ஒன்று, உலகத்தில் இருக்க எல்லாருமே ஒன்று அப்படிங்கிறது உணர்வு வந்து உணர முடியுது. unity in diversity உணர முடியுது. இதை புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து வெளியிருந்து பார்க்கும்போது தான் பார்டரே கிடையாது, ஒரு ஸ்டேட்டு கிடையாது, நாடுகள் கிடையாது, நம்ம எல்லாருமே வந்து மனிதர்கள் தான் அப்படிங்கிறத வந்து உணர முடியுது. பூமி வந்து நம்ம எல்லாத்துக்குமே வீடு, நம்ம எல்லாருமே அதோடைய சிட்டிசன்ஸ் அப்படிங்கிறத உணர முடியுது. சுபான்ஷு சுபான்ஷு நீங்கள் தான் முதல் பாரதியர் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறீங்க, ரொம்ப அதிகமாக ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கீங்க.
இப்போ நீங்கள் வந்து நிஜமான சுச்சுவேஷனில் ஸ்பேஸில் இருக்கிறீங்க, நிஜமாக ஸ்பேஸில் இருக்கிறீங்க. ட்ரைனிங்க்கும் நிஜத்தில் இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? கண்டிஷன்ஸ் என்ன வித்தியாசமாக இருக்குது? எப்படி வந்து அடாப்ட் பண்ணிக்கிறீங்க? பிரதான் மந்திரிஜி, இங்கே எல்லாமே வித்தியாசம். நாங்கள் வந்து ஒரு வருஷம் ட்ரெயின் பண்ணோம், எல்லா சிஸ்டத்தை பற்றி சொல்லி கொடுத்தாங்க, அதெல்லாம் படித்தேன், எல்லாமே தெரியும், ப்ராசஸ் தெரியும், எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் தெரியும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா உடனே எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா இந்த நம்ம உடம்பு வந்து கிராவிட்டிக்கு அவ்வளோ பழகிடுச்சு. ஒன்று ஒன்றும் அதை பேஸ் பண்ணி தான் டிசைட் ஆகுது. இங்கே வந்ததுக்கப்புறமா கிராவிட்டி வந்து மைக்ரோ கிராவிட்டி இருக்குது, கொஞ்சம் போல் இருக்குது, எல்லாமே ரொம்ப கஷ்டமாயிடுது. உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட நான் வந்து என் காலை மடக்கி தான் வச்சுருக்கேன், இல்லைன்னா நான் வந்து மேலே பறந்து போயிடுவேன். அப்புறம் மைக் இருக்குது, நான் அதை விட்டா கூட அது வந்து பறக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், நடக்கிறதா இருக்கட்டும், தூங்குறதா இருக்கட்டும், தூங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வானத்தில் படுக்கலாம், சவத்தில் படுக்கலாம், தரையில் படுக்கலாம். பிரதம மந்திரிஜி, ட்ரைனிங் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து சூழ்நிலை மாறும்போது இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும்னு நினைக்கிறேன் பழகிறதுக்கு. பாரத்தோட சக்தி வந்து அறிவியல்லையும் இருக்குது, ஆன்மீகத்துலேயும் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்பேஸில் இருக்கீங்க, ஆனால் இந்தியாலேயும் வந்து ஒரு பயணம் நடந்துகிட்டே இருக்குது. இந்தியா வந்து எப்போவுமே ஓடிட்டே இருக்குது உள்ளுக்குள்ளே. ஸோ நீங்கள் வந்து மெடிடேஷன், மைண்ட்ஃபுல்னஸ் இதோட லாபமும் உங்களுக்கு கிடைக்குதா அந்த சூழ்நிலையில்? பிரதமர்ஜி, நான் வந்து ஒத்துக்கிறேன். நான் எப்போவுமே நம்புவேன், இந்தியா வந்து எப்போவுமே ஓடிட்டுருக்குது. இந்த மிஷன் வந்து சும்மா ஒரு முதல் ஸ்டெப்பு தான், அதுவும் பெரிய ஒரு ரேஸுக்கான முதல் ஸ்டெப் அப்படி தான் நான் நம்புகிறேன். நம்ம வேகமாக முன்னாடி போயிட்டுருக்கோம். நம்ம வந்து நம்மளுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டேஷன் வச்சுருப்போம், நிறையா மக்கள் வரப்போகிறாங்க, அதெல்லாம் நடக்க தான் போகுது. மைண்ட்ஃபுல்னஸ் வந்து ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துது. ஏன்னா நிறையா சூழ்நிலைக்கும் நார்மல் ட்ரைனிங்க்கும் சரி, ஏன் லான்ச் அமையும் கூட பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகிடும். இந்த மைண்ட்ஃபுல்னஸ், நீங்கள் சொன்ன மாதிரி மெடிடேஷன், இதெல்லாம் வந்து நம்மளை அமைதியாக இருக்கிறதுக்கு, நம்மளை காமாக வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே பயன்படுது. அதனால் நம்ம நல்லபடியாக முடிவுகள் எடுக்க முடியுது. யாருமே வந்து ஓடிட்டு இருக்கும்போது சாப்பிட முடியாது. எவ்வளோ அமைதியாக இருக்கமோ அப்போ தான் நம்மளால் கரெக்டான ஒரு முடிவுகள் எடுக்க முடியும். அதனால் மைண்ட்ஃபுல்னஸ் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணு இந்த மாதிரி விஷயங்களில். அதனால் இது ரெண்டையும் சேர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் அது வந்து ரொம்பவே பயன்படுது. அதுக்கப்புறமா மக்கள் வந்து சீக்கிரமாக அடாப்ட் ஆகிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இப்போ வந்து ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? ஏதாவது ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட் நீங்கள் வரும்போது விவசாயத்துக்கோ இல்லை ஹெல்த்துக்கோ உதவி பண்ணுமா ஃப்யூச்சரில்? ஆமாம் பிரதன் மந்திரிஜி, நான் வந்து பெருமையோடு சொல்ல முடியும், முதல் முறையாக இந்திய சயின்டிஸ்ட் வந்து ஏழு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை நான் வந்து என் கூட கொண்டு வந்திருக்கேன் இந்த ஸ்டேஷனுக்கு.
அதுக்கப்புறமா முதல் எக்ஸ்பெரிமெண்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், அது வந்து இன்றைக்கி தான் ஷெட்யூல் ஆகிருக்குது. அது வந்து ஸ்டெம் செல்ஸுக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு. ஸோ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கிராவிட்டி இல்லாமல் இருக்கும்போது லோடு போயிடும், அதனால் மசில் லாஸ் வரும். ஸோ என்னோடய எக்ஸ்பெரிமெண்ட் என்ன இருக்க போகுதுன்னு சொன்னால், ஏதாவது சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்து நம்ம இந்த மசில் லாஸை தடுத்து நிறுத்த முடியுமா, இல்லாட்டி தள்ளியாச்சும் போட முடியுமா? அதோட டேரக்ட் அப்ளிகேஷன் உலகத்துலேயுமே இருக்குது, அது பூமியிலையுமே இருக்குது. அதாவது பொதுமக்கள், அதாவது வயசான மக்கள், அவங்களுக்குலாம் மசில் லாஸ் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கும் நம்ம இதை வந்து பயன்படுத்தி அவங்கள தடுக்க முடியுமா நம்ம பயன்படுத்த பார்க்க முடியும். அதனால் இது டெஃபினட்டாக வந்து உபயோகப்படும். இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து மைக்ரோ அல்கே அப்படிங்கிற ஒரு, அது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், ஆனால் ரொம்ப நியூட்ரிஷியஸான ஒன்று. இதை நம்மளுடைய க்ரோத்தை நம்ம பார்க்குறோம். அது வந்து இங்கே அதுக்குண்டான ஒரு ஒரு ப்ராசஸை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் அதை வந்து நம்ம ஏகப்பட்ட நம்பர்ஸில் வந்து அதை வளர்க்க முடியும். அது மூலமாக நம்மளுக்கு வந்து ஃபுட் செக்யூரிட்டி வந்து பயங்கரமாக வளர்த்தி பண்ணலாம். அதனால் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும் ஸ்பேஸில். இங்கே வந்து ப்ராசஸ் சீக்கிரமாக நடந்துடும். அதனால் இங்கே வந்து நம்ம மாத கணக்காக வருஷ கணக்கெல்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை. இப்போ உடனே பார்த்தோன்னா இப்போயே நம்மளுக்கு பதில் கிடச்சிரும். சந்திரயானோடைய வெற்றிக்கு அப்புறமா நாட்டோடைய குழந்தைகள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் அவங்க படிப்பில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் வளர்ந்துருக்கு. எல்லாருக்குமே வந்து இதெல்லாம் என்னன்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து பல மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ உங்களோட இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த பயணம் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான சக்தி, ஒரு ஆர்வம் கொடுத்துருக்கு. இன்றைக்கி இருக்க குழந்தைங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னு சொன்னால், வெறும்ன பூமி உலகத்தை வானத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க, நானும் அந்த வானத்துக்கு போகணும் அப்படின்னு கண்டிப்பாக யோசிப்பாங்க. இந்த சிந்தனை இருக்கு இல்லையா, இந்த ஸ்பிரிட், இதுதான் வந்து நம்மளோட ஃப்யூச்சர் ஸ்பேஸ் மிஷன்ஸோடைய ஒரு ஆதாரம், இது அடித்தளம். நீங்கள் வந்து இன்றைய இந்திய இளைஞர்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? பிரதான் மந்திரிஜி, நான் வந்து இப்போ வந்து இந்திய இளைஞர்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கணுன்னா நான் வந்து என்ன சொல்வேன்னு சொன்னால், நம்ம வந்து இப்போ இந்தியா எப்படி நகர்ந்துட்டு இருக்குன்னா ரொம்ப போல்டான ஒரு உயர்ந்த கனவுகளோடு நம்ம நடந்துட்டு இருக்கோம். அந்த கனவுகள்லாம் நம்ம நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் எல்லாருமே வேணும், நீங்கள் இளைஞர்கள் எல்லாம் வேணும். அதனால் வந்து நீங்கள் என்ன சொல்லுவேன்னு சொன்னால், சக்ஸஸுக்கு வந்து ஒரு பாதை, இந்த பாதையை எடுத்துகிட்டு போங்க, இன்னொருத்தர் பாதை இன்னொருத்தர் இன்னொரு பாதை எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் ஒரு பாதைன்னு கிடையாது. ஆனால் எல்லா பாதையிலையும் ஒரு விஷயம் வந்து ஒரு ஒத்துமை இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரை பண்ணுறதை நிறுத்தவே நிறுத்தாதீங்க. ஒரு பேசிக்கான மந்திரம் எடுத்துக்கோங்க. எந்த பாதையில் நீங்கள் போனாலும் சரி, கிவ் அப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வெற்றி உங்ககிட்ட வரும். இன்றைக்கி வரும், இல்லை நாளைக்கு வரும், ஆனால் கண்டிப்பாக வெற்றி வரும். எனக்கு வந்து முழுமையான நம்பிக்கையாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்க்குறது இந்திய இளைஞர்களுக்கு ரொம்பவே நல்லா ஃபீல் ஆகும்.
உங்களுக்கு என்னை பற்றி ரொம்பவே நல்லா தெரியும். உங்களுக்கு என்னை பற்றி நான் எப்போ பேசினாலும் சரி, நான் வந்து ஒரு ஹோம்ஒர்க் கொடுப்பேன். நம்ம வந்து மிஷன் ககன்யான முன்னாடி கொண்டு போகணும். நம்ம நம்மளுடைய சொந்தமான ஒரு ஸ்பூன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து கட்டணும். அதுக்கப்புறமா நம்மளுடைய ஆஸ்ட்ரோநாட்ஸை மூணுலேயும் லேண்டு பண்ணணும். இந்த எல்லா மிஷன்ஸ்லேயுமே உங்களோட அனுபவம் வந்து ரொம்ப பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எனக்கு ரொம்பவே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. உங்களோட அனுபவங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ரெக்கார்டு பண்ணிக்கிட்டே இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆமாம் பிரதம மந்திரிஜி, நான் வந்து இந்த ட்ரெயின் பண்ணும்போதுலேருந்து சரி, அப்புறமா இப்போ எக்ஸ் என்டையர் மிஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லா நான் கற்றுக்கிற பாடங்கள் இது எல்லாத்தையுமே நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா ஸ்பாஞ்சு மாதிரி நான் வந்து உறிஞ்சிட்ருக்கேன். அதனால் இது எல்லா விஷயங்களுமே ரொம்ப வேல்யூபிளான விஷயங்கள், பயன்பெற வேண்டிய விஷயங்கள், திரும்ப வரும்போது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதனால் வந்து நான் திரும்ப வரும்போது இது எல்லாத்தையும் நம்மளோட மிஷன்ஸில் இது எல்லாத்தையும் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். என் கூட கலீக்ஸ் தான் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்க, நம்ம வந்து எப்போ ககன்யான் போகலாம், நாங்களும் வரலாமான்னு கேட்டாங்க. அதை கேட்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம் சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இந்த கனவு வந்து சீக்கிரம் நிறைவேறும். நான் வந்து சில பாடம் கற்றுக்கிட்டு இருக்கோம். வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்ளை பண்ணுறேன் இந்த மிஷனில். சீக்கிரம் அதை முடிக்கிறதுக்கு நான் எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். சுபான்ஷு, எனக்கு உங்கள் மேலே பூர்ண நம்பிக்கை இருக்குது. உங்களோட இந்த பயணம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். நம்ம எப்போ சந்திப்போமோ, நீங்கள் உங்கள் குடும்பங்களை வந்து பார்க்குறதுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். உங்கள் குடும்பமே வந்து ரொம்ப ஆர்வமாக emotional இருப்பாங்க. அவங்க ஃபுல்லாக எந்தூசியாசத்தோடு இருப்பாங்கங்கிறது எனக்கு புரியுது. சுபான்ஷு, உங்கள் கூட பேசுனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி. எனக்கு தெரியும் உங்களுக்கு வந்து ஜிம்மில் ஏகப்பட்ட வேலை இருக்கும். இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து வேலை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களோட டைமை நான் ரொம்ப எடுத்துக்கிறதுக்கு விரும்பலை. இன்றைக்கி நான் ஒரு விஷயத்தை வந்து கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடியும். இது வந்து நம்ம நாட்டோடைய ககன்யான் மிஷனுடைய முதல் சாப்டர், முதல் அத்தியாயம். இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பயணம் ஸ்பேஸுக்கு மட்டும் லிமிட்டெடு கிடையாது. இது வந்து வீக்ஷித் பாரதத்தோடைய யாத்திரைக்கும் ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஸ்பீடையும் கொடுக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இந்தியா உலகத்துக்காக ஸ்பேஸில் பல புதிய கதவுகளை வந்து நம்ம திறப்போம். ஸ்பேஸ் பாசிபிலிட்டிஸை நம்ம உலகத்துக்காக கொடுப்போம். இந்தியா வந்து வெறும்ன பறக்க மட்டும் செய்யாது, இன்னும் பல பல பயணங்களுக்கு நம்ம வந்து ஸ்டேஜ் அமைக்கிறோம். எனக்கு உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்கணும். உங்கள் மனசில் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நான் கேள்வி கேட்கணும்னு விரும்பலை. நீங்கள் தேச மக்களுக்கு, தேச இளைஞர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் சொல்லுங்கள். எனக்கு வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏதாவது சொல்லணுன்னா சொல்லுங்கள். ரொம்ப நன்றி பிரதான் மந்திரிஜி. ஆமாம், இந்த பயணம் மொத்த பயணமாக இருக்கட்டும், ட்ரைனிங்காக இருக்கட்டும், இங்கே வந்ததாக இருக்கட்டும், இதில் நான் நிறைய கற்றுக்கிட்டேன் பிரதான் மந்திரிஜி. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா எனக்கு பர்சனலாக ஒரு சாதனை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் எனக்கு எப்படி ஒரு உணர்வு இருக்குன்னு சொன்னால், இது நம்ம நாட்டோட ஒட்டுமொத்த நாட்டோடைய ஒரு சாதனைன்னு தான் நான் பார்க்குறேன். நான் ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு ஒரு இளைஞர்களுக்கும் நான் வந்து என்ன மெசேஜ் கொடுக்கணும், இதை பார்க்குற எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்லணும்னு விரும்புகிறேன்னு சொன்னால், நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட எதிர்காலத்தை நீங்கள் வந்து அமைக்க முடியும். நீங்கள் உங்களோட எதிர்காலத்தை நல்லா அமைச்சிங்கன்னு சொன்னால் நாட்டோட எதிர்காலத்தை நீங்கள் நல்லபடியாக அமைக்கிறீங்க. அதனால் ஒரு விஷயத்த மனசு நல்லா வச்சுக்கோங்க, sky is never the limit. அது எனக்கும் சரி, உங்களுக்கும் சரி, நம்ம நாட்டுக்கும் சரி. நீங்கள் வந்து இதை மனசில் எப்பவுமே வச்சுக்கோங்க. எப்பவுமே நீங்கள் முன்னாடி நகர்ந்துட்டே இருப்பீங்க. எதிர்காலத்தையும் நீங்கள் நல்லபடியாக்குவீங்க, நம்ம நாட்டோட எதிர்காலத்தையும் நல்லபடியாக்குவீங்க. இந்த ஒரு செய்தி தான் பிரதான் மந்திரிஜி எல்லாத்துக்கும். நான் வந்து ரொம்ப ரொம்ப emotional ஆக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் உங்களோட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கு. அப்புறம் உங்கள் மூலமாக நூற்றி நாற்பது கோடி மக்கள்கிட்ட பேசுகிறதுக்கு வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதனால் யாரெல்லாம் இதை பார்க்க முடியுதோ, என் பின்னாடி இந்திய கொடி இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்ச நாள் முடியாது கிடையாது. இன்றைக்கி நான் வந்ததுக்கப்புறமா இப்போது ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இப்போ இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு emotional ஆக ஃபீல் ஆகுது, ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் நம்ம நாடு வந்துருச்சு. சுபான்ஷு, நான் வந்து உங்களுக்கும் சரி, உங்கள் கூட இருக்கிற எல்லாத்துக்கும் சரி, உங்களோட மிஷன் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையிறதுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்களையும் கங்க்ராச்சுலேஷன்ஸையும் நான் கொடுத்துக்கிறேன். சுபான்ஷுஜி, நாங்கள் எல்லாரும் நீங்கள் திரும்ப வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம நாட்டோடைய மதிப்பு மரியாதையை அதிகப்படுத்துறதுக்கு வந்து எல்லாருடைய வார்ம் விஷஸ், நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய வாழ்த்துக்கள் உங்ககிட்ட இருக்குது. அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சதுக்காக, அங்கே வரைக்கும் நீங்கள் ரீச் ஆனதுக்காக, இவ்வளோ உயரங்கள் நீங்கள் அடைஞ்சதுக்காக ரொம்ப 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 சந்தோஷம். பாரத் மாதா கி ஜெய். ரொம்ப ரொம்ப நன்றி பிரதான் மந்திரிஜி. நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஸ்பேஸ்லேருந்து எல்லாத்துக்காகவும் சொல்கிறேன், பாரத் மாதா கி ஜெய்.